இதே வந்து திமுகவினர் வந்து சென்னையில் வந்து ஏர் ஷோ நடத்துனாங்க. அப்போ வந்து 5 பேர் டெத் ஆகிட்டாங்க. இதே கள்ளச்சார இஷ்யூவில் வந்து 68 பேருக்கு மேலே செத்தாங்க. அங்கெல்லாம் நீங்கள் யார் யார் மேலே சார் எஃப்ஐஆர் போட்டீங்க? எங்களுக்கு மட்டும் ஏன் வந்து இப்படி வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி வந்து இது பண்ணுறீங்க? அது ரொம்ப தவறு சார். சார் ஒன்றே ஒன்று தான் எல்லாரும் சொல்கிறது, நாங்கள் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நம்புகிறோம். அவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. வணக்கம் சார், என்னோட பேர் வந்து விக்னேஷ். நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் மாநில வழக்கறிஞர் அணி மதுரை மண்டலம் இணை அமைப்பாளராக இருக்கேன். இப்போ வந்து கடந்த 27/9/2025 அன்று கரூரில் நடந்த அந்த இஷ்யூ சம்மந்தமாக எங்களோட பொதுச் செயலாளர்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலும் சிடிஆர் நிர்மல்குமார் சார் அவர்கள் மீதும் காவல்துறை வந்து பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அதனால் வந்து அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம். அது இன்றைக்கி ஃபைல் பண்ணியிருக்கோம். கடந்த வருகின்ற வெள்ளிக்கிழமை அது ஹியரிங்கில் வரும். அது என்னான்ட்டு வெள்ளிக்கிழமை பார்த்துக்குறோம் சார்.
ஃபைலிங் பண்ண போறீங்களா, பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு சார், இன்றைக்கி பண்ணியாச்சு. எங்கள் மேலே போட்ட வழக்கு வந்து பொய் வழக்கு, அதனால் வந்து எங்களுக்கு வந்து முன்ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லிட்டு முன்ஜாமீன் தாக்கல் பண்ணியிருக்கோம்.
சிபிஐ விசாரணை கேட்டு ஃபைல் பண்ணீங்களா? அது நம்பர் ஆயிடுச்சா?
அது வந்து நேற்று வந்து எங்கள் மாநில வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் வந்து அறிவழகன் சார் வந்து நேற்று ஃபைல் பண்ண வந்தாங்க. அதுவும் இன்றைக்கி வந்து ஃபைல் ரெடி பண்ணிக்கிருக்காங்க. அதுவும் மேபி வந்து ஃப்ரைடே வந்துடும்.
இது வரைக்கும் நம்பர் ஆயிடுச்சா? நம்பர் ஆகலையா?
நம்பர் ஆகலை சார், அது இன்னும் ஃபைல் பண்ணிக்கிருக்கோம்.
விஜய்க்கு ஏதாச்சும் ஏபி ஃபைல் பண்ணீங்களா?
அவங்களுக்கு மேலே வழக்கு போட்டால் தானே சார் ஏபி ஃபைல் பண்ண முடியும். தலைவர் மீது வந்து எந்த ஒரு வழக்கும் போடலை, அதனால் வந்து ஏபி எதுவும் நாங்கள் ஃபைல் பண்ணலை. நன்றிங்க சார்.
இல்ல, எப்படி இல்ல பொய்யான வழக்குன்றதை எப்படி சொல்றீங்க? 41 பேர் இறந்துருக்காங்க. கிரவுண்ட்ஸ் நீங்க என்னென்ன அந்த ஆதாரங்கள் எது அடிப்படையில் அவர் வந்து பொய்யான வழக்குன்னு சொல்றீங்க?
சார், அது வந்து இதே வந்து திமுகவினர் வந்து சென்னையில் வந்து ஏர் ஷோ நடத்துனாங்க. அப்போ வந்து 5 பேர் டெத் ஆகிட்டாங்க. இதே கள்ளச்சார இஷ்யூவில் வந்து 68 பேருக்கு மேலே செத்தாங்க. அங்கெல்லாம் நீங்கள் யார் யார் மேலே சார் எஃப்ஐஆர் போட்டீங்க? எங்களுக்கு மட்டும் ஏன் வந்து இப்படி வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி வந்து இது பண்ணுறீங்க? அது ரொம்ப தவறு சார். சார் ஒன்றே ஒன்று தான் எல்லாரும் சொல்கிறது, நாங்கள் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நம்புகிறோம். அவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. நன்றி, வணக்கம் சார்.